ரெண்டாயிரம் வயசு நடக்கும்னா பிறக்கும் போது அவனுடைய ரிஷப லக்னம் லக்ன அதிபதி கூட வந்து ராகு கேது சேர்ந்தனால பிறந்து சமயத்துல இப்ப ரெண்டாயிரம் வருஷம் ஆச்சா, ஒரு வருஷம் அந்த ஒன்னே கால் வருஷம் அவருக்கு உடம்பு ரீதியா சில சில பிரச்சனைகள்.
ம். ஆமா. அலாரம் போட்டான்.
ம்.
பொறந்து பன்னெண்டு நாள்ல ஆட்டம் கட்டிப்புட்டான்.
ஆ.
ஐசியூ போ மூச்சு பேச்சு இல்லாம மாதிரி ஐசியூலாம் போய் ஒரு நாற்பது ரூபாய் பக்கமாக செலவாயிடுச்சு.
என்ன காரணம் சொல்லி கேட்டேன்னா, அவன் பிறந்த லக்னாதிபதிய அவருடைய வீடாகிய ஆறாம் இடம் நோய் நொடி ஸ்தானத்துல போய் ராகு கேதுவோட சேர்ந்ததுனால, ராகு கேது வந்து மூச்சு சுவாசத்துக்குரிய கிரகம்.
ஆ. ஆமாம், அதில் தான் இதாகிட்டான்.
அதனால லங்ஸ் சுவாசப்பை சார்ந்த நோய்கள் ஏற்பட்டு ரொம்ப தொந்தரவு. அது காரணம் நீங்க செஞ்ச ஒரு சிறிய தப்பு தானே.
ஆ.
அது காரணம் நீங்க செஞ்ச ஒரு சிறிய தப்பு தானே.
சரிங்கண்ணா.
கன்சியா இருக்கும்போது நான் கொஞ்சம் அசைவெல்லாம் எடுத்துக்க வேண்டாம்னு சொன்னேன், அதை நீ கொஞ்சம் பண்ணிட்டீங்கல்ல.
ஆமாம், அவங்க எடுத்துக்கல.
அவங்க இருக்கு, நீங்க சாப்பிட்டீங்களா?
நான் சாப்பிட்டேன், நான் சாப்பிட்றேன்.
அதான் ஒரு பிரச்சனை. ஆனா ஒரு வருஷம் போனாதான் சொல்ல முடியும் நான் சொல்லியிருந்தேன்.
ஆமாம்.
இப்ப ரெண்டே கால் வருஷம் ஆயிடுச்சு. இப்போ
ரெண்டாயிரம் ஆயிடுச்சா?
ஆ ரெண்டே கால் ஆகி போச்சு. இப்போ வந்து சனியும் அப்ப நடந்தது அந்த ஸ்டேஜ்ல சனியும் நடந்தது.
ஆமாண்ணா.
அப்ப சனி அவருக்கு மகரத்துல இருந்தார். கும்பராசிக்கு வந்து விரய சனி ஏழரை சனியா இருந்தார்.
ம்.
கும்பராசிக்குள்ள இப்ப அமர்ந்து இந்த மாதம் இறுதிக்குள்ள அவரு மீண்டும் கும்பராசி இருந்து வெளியே வர்றாரு.
வழி வைக்க பார்த்து பார்த்து போகிறாங்க.
பாத சனியா போவார்.
பார்த்து போகிறாங்க.
மீண்டும் இருப்பார். அவரு நான் போக மாட்டாரு, கம்ப்ளீட் ஆகல.
அவ்வளோ அவ்வளோ.
விலகு விலகும் போது வந்து பார்த்தோம்னா.
ஆ.